ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. தருகை நீண்ட தசரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தரைமிசை செப்பிட குருகைநாதன் குறைகளல் காப்பதே. சந்திரகுல மன்னர்களினுடைய வரலாற்றை பேசக்கூடியது மகாபாரதம். சூரியகுல மன்னர்களினுடைய வரலாற்றை பேசக்கூடியது ராமாயணம். அயோத்தியை தலைநகராக கொண்ட அந்த கோசல தேசத்தை அறுபத்தி நான்கு தலைமுறையாக இந்த சூரியகுல மன்னர்கள் ஆட்சி செய்துட்டு வர்றாங்க. அவர்களுடைய வரிசையில் தலை சிறந்த சக்கரவர்த்தியாக விளங்கியவர் பிருது சக்கரவர்த்தி. அவர் ஆண்ட பூமி அப்படிங்கிறதுனால தான் இந்த பூமிக்கே பிருத்திவின்னு பேர் வந்தது. அவருக்கு பின்னாடி மாந்தாதான்னு ஒரு அற்புதமான அரசர் ஆட்சி செய்கிறார். மாந்தாதாவினுடைய காலத்தில் ஒரே குளத்தில் வரி புலியும் கலைமானும் தண்ணீர் குடிக்குமா. உயர்வு தாழ்வு இல்லை, பகை இல்லை, பொறாமை இல்லை, சமதர்ம சமுதாயமாக மாந்தாதாவினுடைய ஆட்சி காலம் இருந்ததுன்னு சிறப்பாக பேசுகிறாங்க. அதே வம்சத்தில் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி வர்றார். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தேவ அசுர யுத்தத்தில் தேவர்களுக்காக போய் அசுரர்களையெல்லாம் வதைச்சு அழகாபுரியிலேயே பலகாலம் தங்கி அசுர பயத்தை போக்கி கொடுத்தார். அதற்காகவே பிரம்மன் வழிவிட்டு கொண்டிருந்த அஷ்டவிடங்க பெருமான் திருவாரூர் தியாகராஜ பெருமானை பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி. அதே வம்சத்தில் தான் சிபி சக்கரவர்த்தி பிறந்தார். சிபி சக்கரவர்த்தியை பற்றி நம்மளுக்கு தெரியும். அவருடைய மடியிலே ஒரு சமயம் புறா வந்து அடிபட்டு குத்துயிரும் குலையுருமாக வந்து அடைக்கலமாக விழுந்தது. பின்னாடியே அதை உண்ணணும்னு சொல்லி கழுகுன்னு துரத்திட்டு வந்தது பாருங்க. அடைக்கலமாக வந்த புறாவுக்காக கழுகிடத்துல இதுதான் எனக்கு உணவுன்னு கழுகு சொன்னபோது, இந்த புறாவை விட்டுடு, அதுக்கு உனக்கு தேவையான மாமிசத்தை நான் தர்றேன்னு தன்னுடைய உடம்பை கீறி கொடுத்தார். புறாவினுடைய எடைக்கு சமமாக தராசு தட்டில் எத்தனை சதைகளை அறுத்து வச்சும் அந்த சமமான எடை கிடைக்கல. தானே ஏறி நின்னார். இறைவன் அருட்காட்சி கொடுத்தான். அப்பேற்பட்ட கருணையே வடிவான சிபி சக்கரவர்த்தி இந்த சூரிய குலத்தில் வந்தவர் தான். அதுபோலயே சத்தியத்தையும் தர்மத்தையும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக வச்சிருந்த அரிச்சந்திரன் இந்த வம்சத்தில் வந்தவர். சகர மகாராஜா சகரன், அவருக்கு நூறு புதல்வர்கள் இருந்தாங்க. அவர்களெல்லாம் பறித்ததுனால தான் ஏற்பட்ட குழியால் தான் சாகரம்னு சொல்லக்கூடிய கடல் உருவானதுன்னு பார்க்குறோம். இந்த சகரகுமாரர்கள் முனிவரனுடைய சாபத்தால் எரிந்து போனாங்க. அவர்களுக்கெல்லாம் நல்ல கதி கிடைக்க வேணும்னு பின்னாடி வந்த பகீரத சக்கரவர்த்தி பலகாலம் கடுமையான தவம் செய்து வானத்தில் இருக்கக்கூடிய ஆகாய கங்கையையே பூமிக்கு கொண்டு வந்தார். அதனால் அந்த கங்கைக்கு பாகீரதின்னு ஒரு பேர் வந்தது.
அந்த வம்சத்தில் தான் ரகு என்கின்ற மன்னன் வந்தா. அற்புதமான ஆட்சியை அறப்படியும் தர்மப்படியும் ரகு கொடுத்ததுனாலேயே அந்த வம்சத்துக்கு சூரிய வம்சங்கிறது மாறி ரகு வம்சங்கிற பேர் வந்தது. அந்த வம்சத்தில் தான் இச்சுவாகுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய மன்னன் பிரம்மனை நோக்கி தவம் செய்து பிரம்மா வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ரங்கநாத பெருமானை திருப்பாற்கடலில் தோன்றிய ரங்கநாதரை பரிசாக பூமிக்கு கொண்டுட்டு வந்தார். இந்த இச்சுவாகுவினாலே பூமிக்கு கொண்டு வரப்பட்ட ரங்கநாதர் தான் ராமபிரானுடைய குலதெய்வம். பல தலைமுறை மன்னர்கள் பூஜித்து வந்த அந்த ரங்கநாதரை ராமபிரான் பட்டாபிஷேகத்தின் போது விரும்பி கேட்கிறார் விபீஷணன்னு சொல்லி அவருக்கு பரிசாக கொடுத்தார். இலங்கைக்கு போறக்கு மனமில்லாமல் எம்பெருமான் உபய காவிரிக்கு மத்தியிலே நமது ஸ்ரீரங்கத்தில் வந்து குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனுக்கு உருகுமாளோ என் செய்கேன் உலகத்தீரேன்னு ஆழ்வார்களெல்லாம் உருகக்கூடிய அற்புதமான பெருமாளாக இலங்கையை நோக்கி பள்ளி கொண்டு சயனிக்கக்கூடிய இச்சுவாகு குலதனமாக விளங்குகிறார். இப்படி ராமபிரானுடைய முன்னோர்கள் ஒவ்வொருவருடைய வரலாற்றையும் நம்ம பார்க்கும்போது ஆண்டவனே ஆசைப்பட்டு வந்து இந்த சூரிய குலத்திலே பிறக்க வேணும்னு நினச்சிருக்கிறான்னா எப்பேற்பட்ட புண்ணிய புருஷர்களாக அவர்களெல்லாம் இருந்திருக்கணும்னு பார்க்குறோம். அந்த தலைமுறையிலே அஜமகாராஜன் என்கின்ற ஒரு அற்புதமான அரசன் அயோத்தியை ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆட்சி காலத்தில் தேவ மங்கையாக இருக்கக்கூடிய இந்துமதி ஒரு சாபத்தால் பூமியில் வந்து பிறக்கிறாங்க. அவங்களுக்கு திருமண வயது வருது. அஜமகாராஜன் அந்த இந்துமதியினுடைய அழகையும் சௌலபியத்தையும் பார்த்து அவரையே திருக்கல்யாணம் செய்யணும்னு விரும்பி திருமணம் பண்ணுறார். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான பிள்ளை பிறந்தது. அந்த குழந்தைக்கு நேமின்னு பேர் வச்சாங்க. குழந்தைக்கு எட்டு மாதம் இருக்கும்போது அந்த இந்துமதியினுடைய சாபம் நீங்கி அந்த தேவமங்கை மீண்டும் வானலோகத்துக்கு போனான். மனைவி பிரிந்த சோகம் தாங்காமல் அஜமகாராஜனும் மாண்டு போனார். எட்டு மாத குழந்தை தாய் தகப்பன் இல்லாத அனாதையாக இருந்தது. இளவரசனாகி அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய பெரும் பொறுப்பு அந்த வம்சத்தினுடைய குல குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டருக்கு வந்தது. அந்த குழந்தையை வசிஷ்டர் மருதன்மர்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பேராற்றல் பெற்ற ஒருவரை கொண்டு அந்த குழந்தைக்கு அஸ்திர சஸ்திர வித்தைகளையெல்லாம் கொடுத்து வளர்க்கிறார். பதினெட்டு வயதிலே அந்த நேமிக்கு அயோத்தியினுடைய அரசனாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். சின்ன வயசுலேயே அயோத்தியினுடைய அரசரான அந்த நேமி பத்து திசைகளிலும் ரதத்தை ஒரே நேரத்திலே செலுத்தக்கூடிய பேராற்றல் பெற்றவர். எந்த திசையிலிருந்து பகை வந்தாலும் அதை வெல்லக்கூடிய போராற்றல் பெற்றவர். வெளியிலிருந்து வரக்கூடிய புறப்பகையை மட்டுமல்லங்க, உள்ளிருந்தே நம்ம எல்லாம் கெடுக்கக்கூடிய அகப்பகைன்னு சொல்லக்கூடியது பத்து இருக்கு. மெய், வாய், கண், நாசி, செவி, வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தம்னு சொல்லக்கூடிய தசேந்திரியங்களையும் வென்றவர். இந்திரியங்களை ஒடுக்கியக்கூடிய தன்னை எவன் வென்றானோ அவன்தான் மிகப்பெரிய வீரன். அப்படிப்பட்ட ஒரு வீரராக இந்த நேமி இருந்ததுனால, பத்து திசைகளிலும் ரதத்தை செலுத்தக்கூடிய பேராற்றல் பெற்றதுனால இவருக்கு தசரதன் என்கின்ற திருநாமம் வந்தது.